வாங்கடா இங்க. இத பாரு, உங்கள் இருவருக்கும் இப்போது இங்க வேலை கிடையாதுடா.
உங்க ரெண்டு பேருக்கு தான் வேலை.
ஆமாண்டா.
ஆ இல்லை, உங்க ரெண்டு பேர் தான்.
என்ன ஊன்ற? டேய், நானும் என்ன கணவரும் கலந்து பேச போறேன்டா.
ஆ ஆ நீங்க ஒரு பக்கம் கலக்குங்க, நாங்க ஒரு பக்கம் கலக்குறோம்.
என்ன கலக்கு?
என்ன கலக்கணுங்க?
அந்த கலக்கு இல்லடா, எனக்கு அவருக்கும் 1000 இருக்கும்.
ஆ ஆ எங்களுக்கு ஒரு 500 கொடுங்களேன்.
ஆசைக்கும் போதாதாடா?
800 போதுமா?
போதும்டா, போங்கடா.
சரி விடு. ஆ
தன்னை தோப்போக்குள்ள கோயில்
டேய்
போடு போடு, சாவடி மாவன.
ஒரு செய்தி சொல்ல வந்த மயிலே மயிலே.
ஏய் ஏய் டேய் டேய், யாரா இங்க சினிமா பாட்டு பாடலாமா? இது என்ன கோவில் இது?
விநாயகர் கோயில்ரா.
விநாயகர் கோயில்.
ஆ பக்தி பக்தி
அதிக
அந்த மாதிரி பாட்டு பாட்டு பாட தெரியுமாடா உனக்கு?
பாடல்.
பக்தி பாட்டா?
ஆ
ஆமா.
யாரை பத்தி கேக்குறீங்க?
ஆ
பக்தி பாட்டு தானே.
ஆ
ஆமா,
இப்ப பாரு.
வர்றா வர்றா.
கோமர்த விநாயகா, துர்காத விநாயகா, பீமதண்ட விநாயகா, தேகர விநாயகா, உட்டண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, சித்தி விநாயகா, உத்தி விநாயகா, லம்போதர விநாயகா, சோழ சடங்கள விநாயகா, சால சடங்கள விநாயகா, உஸ்மாண்ட விநாயகா, கொத்த
இருங்க இருங்க இருங்க. பாச பாடு.
ஐயோ ஏய் என்ன கஷ்டமா
விநாயகா, கஜமக கஜ விநாயகா, சடகாலினிக்கு மின்னலோக மந்த சூரியகாந்திர ஓடி பிரகாசமோ வல்லால கணபதி கோபி கணபதி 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 விக்னேச கணபதி.
விநாயகர் எழுத்து கிளம்பிட்டு போறாருடா. தயவு செய்து கம்முனுடா. டேய் ஐயோ
என்னடா மச்சான்?
அதுல பாச பூச்சி விநாயகர்ன்றானே.
என்ன
மச்சான் அது புலோல வந்துது,
ஏ அண்ணா அண்ணா, தப்பா சொன்னாலும் அவ்வளோ லைட்டா சொல்றானே, அவருக்கு கை தட்டு குத்துருங்க.
எல்லாம் லைன்ல வந்துச்சு. ஓய் அதெல்லாம்
லைன்ல வரும், போடா உள்ள. ஆறுகட்ட கம்யூனிட்டி சொல்றாங்கன்னா உள்ள போனோம். சுப்பிரபாதம் எடுத்துக்கினாரு, போடா உள்ள. ஐயோ rascal bloody nonsense stupid, I say you get out. ஏய் கோடா, ஏய் கோடா, போடா ராஸ்கல்.
அண்ணா
உட்காரப்பா, படுத்துக்க.
இருப்பா இருப்பா, என்ன அவசரம்? நான் படுக்கணுமா? ஒரு என்ன அழகா பாட்டு பாடினா பாருண்ணா.
என்ன ஆ யாருக்கா எனக்கு தெரியாதா?
உனக்கு தெரியுமாண்ணா? உனக்கு பாட்டு ஆ
நான் பாட்டுமா? அல்லல் போம் அல்வினை போம் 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 போம், அன்னை வயிற்றில் துறைந்த தொல்லை போம் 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 போம்.
உனக்கு வைக்கணும் பாம்புன்ற
எழுந்துடா. என்னடா போமு பாம்பு நிக்கிற?
அதை போனா போம் போம் பண்ணிக்கிறாரு.
எழுந்துரு, உட்காருடா, படுத்துக்கோ.
அவனுதான். ஆ படுத்துக்குவா. சரிம்மா. டேய் காதுலடா போக அடிப்பாங்க, காலைல சைக்கிளை மாட்டி செத்துருடா.
ஏடா நிக்கிற?
ஆ அப்படியா?
இதெல்லாம் பார்க்க கூடாதா பாவி? வாரி அடிச்சிருண்டா.
அவ்வளோ பயங்கரமா இருக்கும். ஆ ஐயா ஏய் ஏய் வந்துட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா.
போடா, போ போ போ.
4 லைட் கட்டா போது போ. அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு ஒல்லியா இருந்து நல்லா ரேஷன் கடை எண்ணெய் பாருல மாதிரி இருந்துங்கன்னு. அம்மா போன்னு சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு அடங்க.
போன்னு சொல்லிட்டேன். எனக்கு கெட்ட கோவம் எனக்கு.
ஏய் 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 ஆஹா ஆ ஆ ஆ அடங்க.
போடா சொல்லிட்டேன். போடா. என்ன ஆஹா ஓஹோன்னு போடா. ஏங்க ஏங்க அவனுக்கு என்ன கேளுங்க அவன.
அவரே தெரியாத உட்காந்துக்கிறாரு. என்ன என்ன
என்னடா
என் மனைவி என்ன சொன்னா?
ஏங்க போக சொன்னாங்க போய்ங்கிறேங்க.
எவ்வளவு நேரம் போற?
நான் என்ன சொல்லிட்டுப்பா போறானே மேல கை வைக்காதீங்க, தள்ளாதீங்க, தள்ளாத என்ன
எவ்வளவு நேரம் போற? போட போட போட
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு. என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான். அம்மாச்ச பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா எங்க அட்டுக்கு ஆகாது. எங்க அப்பாவே 4 தரம் அடிச்சுக்கிட்டா பாத்துக்கோ.
ஏய் லூசே, போட.
ஏய் போமே
தாய் தாப்ப தெய்வம்டா. டேய்
போமன்றனே, போமன் சொல்றேன்னு பாத்துட்டு
ஆமா கேஸ்
யாரவா என்ன சொன்ன?
சும்மா இருக்கீங்களே.
என்ன
சொல்லு, இன்னொரு முறை சொல்லுமா. லூஸ்
ஏய் லூசே,
ஏய் போமா கேஸ்
யாரவா
மேல கை என்ன அவர் பாத்துக்கிற சும்மா மேல கை வைக்கிற.
உனக்கு பொண்டாட்டியா? உனக்கு பொண்டாட்டியா? ஏய் பாசமலர் வாடா.
யாரு பாச மேல?
பாருங்க.
என் மனைவி பத்தி எனக்கு தெரியாதா?
ஐயோ தெரியாத.
ஏய் சிரிக்காதடா, சிரிக்காதடா.
யாரு
யா
டேய் அடச்சி, ஏன்டா நிக்கிற?
யாரு உனக்கு ஒரு தாய்க்கு சமம் இல்ல?
அம்மாவா? இவங்க எனக்கு அம்மாவா?
ஆமாடா டேய், ஆமாண்டா.
நான் உங்களுக்கு பிள்ளையா? பால் குடுக்குறியா?
ஏய் ஏய், சரியான ஆளா நீ.
இரண்டாவது அவன் விளையாட்டு கருவி. இருவரும் உல்லாசமாக இருக்க வேண்டும்.
ஆம் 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 ஆம்.
பாடல் ஒன்று, ராகம் ஒன்று, அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்கின்றோம்.
பாடல் ஒன்று கீதம் ஒன்று,
மின்னல் உந்த பெண்மை
பெண்மை உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம்.
மின்னல் உந்த பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம். மேகம் என்ன கூந்தல் மலரானோ ஊஞ்சலா, என் ஜோடி கிளியை கண்ணி தமிழ் நேரில்லாத காட்சி நீ.
பாடல் ஒன்று கீதம் ஒன்று,
தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில்,
தீபம் கொண்ட பெண்மை துணை நோக்கும் பார்வையில்,
தீபம் கொண்ட கண்கள் என்னை போகும் காதலை தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில் இல காதல் ராஜா கண்ணா உந்த மார்பில் ஆடும் மாலை நானே.
பாடல் ஒன்று கீதம் ஒன்று.
கருணாவதி, இருவரும் இப்படி ஆடி பாடி கொண்ட நேரம் போவதே தெரியாது.
என்னங்க? ஆமாங்க.
எவ்வளவு மகிழ்ச்சி. இருந்தாலும் உன்னை யாருக்காக அழைத்தது தெரியுமா?
எதற்காக?
அயல்நாடு சென்ற நம்முடைய செல்வங்களும் இன்று வருவதாக செய்து வந்திருக்கிறது.
அப்படியாங்க?
ஆமாம்.
இதை கேட்டவுடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
ஆகையால் அரண்மனைக்கு சென்று நம்முடைய குழந்தைகளுக்கு தேவையான அறுசுவையான உணவை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
என்று நான் ஏற்பாடு செய்யுங்க.
செய்துவிடு.
ஆகட்டுங்க.
பாவம்
சாமி உட்காரல, நீங்க
உட்காரத்துக்கு எனக்கு தெரியாதா?
ஐயா
அயல்நாடு சென்ற இரு குழந்தைகள் வருகிறதாக செய்து வந்திருக்கிறது.
ஆமா ஐயா.
ஆகையால் தகுந்த வரவேற்பு மரியாதை இருக்க வேண்டாம்.
ஓய் அப்படியா?
அமைச்சர் மார்த்தாண்டனை
போலாம் ஐயா.
திருநடனம் தேவா திருநடனம் தேவா திருநடனம்
ஆவணி தன்னில் அமர்ந்த வேலனே மாணவ தரம மறை சோழனே, ஆவணி தன்னில் அமர்ந்த வேலனே மாணவ தரம மறை சோழனே, ஆபத்து கிழமையாக வேலனே, ஆபத்து கிழமையாக வேலனே, கதியிட உணர்ந்து நீ விழுந்தேன் நானும் தேவா திருநடனம்.
தேவா திருநடனம் திருநடனம் திருநடனம்.
பிறத்தக்க பிறவியா மானிட பிறவியில் மரத்தமிழக என்னிடத்தை பாலொட்டி சீராட்டி பண்புதலை சேர்த்தோட்டி தாளாட்டி தமிழொட்டி தன்மான உடல் ஒட்டி இலை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த வணக்கம்.
சைலன்ஸ் டேய் ராஜா பேசாதம்மா.
நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழுக்கு காத்திர சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு தலைவனாக வழங்கும் இந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த கலிகநாட்டை ஆளக்கூடிய மாமன்னருக்கு தாள தளபதியாக சீர சிறப்புடனே மார்த்தாண்டன் மார்த்தாண்டன் என்ற பெருமற்று வந்து வருகிறேன். யாரெங்கே?
சிலாக்கி நைக்கில சோக்காக்கிடுங்கோ அவளை கட்டிக்கிட்ட சந்தோஷம்.
சோக்காக்கிருங்கோ, கட்டிக்கினத்தா சந்தோஷம் தாங்கும். சிலாக்கில சோக்காக்கிருங்கோ.
அவளை கட்டிக்கிட்ட சந்தோஷம்.
விடிய காத்தால,
பிடிக்க காத்தாலே பல கூட வளக்கலே உன்னோட நினைப்புலே வந்துட்ட வா சாப்பிடு.
விடிய காத்தால பள்ளிக்கூட விளக்கல உன்னோட நினைப்பல. விடிய காத்தால பள்ளிக்கூட விளக்கல.
உன்னோட நினைப்புலே வந்துட்ட வா சாப்பிடு. சிலாக்கி சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு 4 குவார்டர் தாடி. உங்க அம்மா தாலி அறக்கம் சரியான குழவியா நீ?
உன் தாலி அறுந்து போடா. 3 ஏய் கம்யூனிட்டி பயல, யார் வந்து எவ்வளோ அடி அடிச்சாலும் சரிதான், அப்படியே வாங்கிக்கிறான், தொச்சு போடுறான். அந்த கட்டளை எதுனா சூடு சோறு இருந்தா தானே. என்னப்பா கூப்பிட்டேன் வந்தேன், வந்தவன் சும்மா வந்தா பரவாயில்ல, ஆடிக்கிட்டே வந்தான். அவன் ஆடுறவனு கூட நானும் சேர்ந்தான்னா திடீர்னு டப்பா குத்து குத்துறான். மெதுவாக ஆரம்பிச்சாம்பா, எட்டாம்பாரு வேகம். அவனாண்டு வேகமா குத்தி, என்னாண்டு வேகமா குத்தி, நல்லா வரல நீட்டி என் வாயில வைக்கிறான். வாயில எங்கிருந்துடா வரீங்க?
ஆரணி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து.
அவன் முகத்தை நல்லா உத்து பாருங்களேன். இந்த அர்ச்சல்ன காக்கா இருக்குது பாரு, அந்த இடத்து அர்ச்சல்ன காக்கான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பழமொழி தெரியுமா? அதுவே தான் தெரியாததுனால தான் கூட கூட பேசிக்கிறேன். மேலே எகிரி வீந்துனா அட்ரஸ் இல்லாத கூடிய மகனை நல்லா வாட்டமாக உட்காந்துக்கிறேன்.
நீ எழுந்திருக்க ஒரு வாரம் ஆகும்.
இந்த காக்கா அரிசியா இருந்துச்சுன்னா அந்த இடத்த விட்டு பந்த போவாது. உக்காந்து இடத்துலயே இப்படி இப்படி சாச்சி பார்த்து கிடக்கும். அந்த கதையா பார்த்துக்கிறான் பார் கம்யூனிட்டி பையன். வாடா.
3 டேய் பையா உனதாண்டா வர முடியாது போடா.
என்னய்யா, ஒரு நாட்டின் தளபதி நானே கூப்பிடுறேன், என்னுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்காதவே நாட்டு மக்கள் யாருன்னா கூப்பிட்டா திரும்பி பார்ப்பானா அவன்? நம்ம மகா கர்மத்தை கம்யூனிட்டி பையன்.
வருமானம் விட்டுங்கிறாரு பின்னால.
அவன் சொன்ன சிரிக்கிறீங்களா? அப்படியே இருக்குது என் முகம்.
கேள்விச்சே கேட்கும்.
சேத்தான் சேத்தான், வேற யாரும் இல்லை, என் தம்பி புள்ளதான். அதனால தான் அவன் இவ்வளோ கேட்டால் கூட வீட்டுக்கு போன உடனே பெரியப்பா நான் மேடையில் 1000 சொல்லுவேன், அதெல்லாம் கண்டுக்காதே அப்படின்னு பட்டுன்னு என் காலில் விழுந்துருவான். உண்மையிலேயே சொல்கிறேன், தங்கம் அது. உடம்பு வளர்ந்து போச்சே தவிர உள்ளத்தில் ஒன்றுமே கிடையாது. ஆனால் துகிராம்பாருக்குள்ள பையன் மகா கில்லாடி இவன். யார் வேணா நம்பலாம், இவனை நம்பக்கூடாது. எங்க ஆடிக்கிறான் பார். ஏய் டேய் ரமேஷே, டேய் உனதாண்டா வாடா.
டேய் சுரேஷ், டேய் பையா, உனதாடா வர முடியாது போடா.
நான் எவ்வளோ அன்பா ரமேஷ்னு கூப்பிடுறேன், எனக்கு ஒரு புலப்பெயர் வச்சுட்டாரு. டே சிரியாச்சா வரமாட்ட போடா. என்னை பார்த்து போடான்றான். அது காரணம் யார்? நானே தான். அவனை வாடான்னு கூப்பிட்டேன், என்னை போடான்னு சொல்லிட்டான். ஒரு கூட்டமாக இருக்கட்டும், பெரியவங்களாட்ட பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு மார்க்கெட்டுக்கு போனாலும் எந்த இடத்துல போய் யாருக்கிட்ட பேசுனாலும் அன்பாக பேசுங்க. அன்பு ஒன்று தான் தாரகம். அன்பால் பழகினா எல்லா இடத்துலையும் குடும்பம் நடத்தலாம். ஆணவம், அதிகாரம், பணம், பதவி இது இருக்குதுன்னே கர்வமாக இருக்கக்கூடாது. அந்த கர்வம் தான் நம்மளை அடிக்கணும். அன்பு ஒன்று தான் தாரக மந்திரம். அன்பால் யாரை வேண்டுமானாலும் சாதிக்கலாங்க. பணத்தாலே கொஞ்ச நாளைக்கு யார் வேணா வாங்கலாம். பணம் தீர்ந்து போச்சே, செல்லாத காசா சாக்கடை விட கேவலமாயிடுவாங்க. இவனை அன்பா கூப்பிட்டு என் பக்கத்தில் நான் அரவணைக்கிறேன். பரமேச்சே, டே அப்பே, ஏ பல்லா.
ஏய் யாரியா பல்லா? யார் பல்லா?
ஏ நானே சொல்றேன், தாய்மார்களெல்லாம் குழந்தை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சிறாங்க.
என்னன்னு குத்துறாங்க?
கண்ணே மணியே பல்லா சொல்றாங்களா இல்லையா?
ஆமா, முத்தே பவளமே என் ராஜா. ஏய் நானே கோவத்துல வந்துக்கிறேன் பல்லா கல்யாணம்.
என்ன கோவம், என்ன கோவம்,
வீட்டுக்கு போனா என் பாட்டி போராட்டம், இங்க வந்தா உன் போராட்டியா?
ஏன் என்ன போராட்டம்?
கம்யூனிட்டி முட்டை வயசான காத்துறாங்கன்னா செத்து தொலைறாளா?